ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான பட்டாணி மசால் தாங்க பார்க்க போறோம். இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோட, பூரியோட, சாதத்தோட, புலாவ் வெரைட்டிஸோடலாம் வச்சு சாப்பிட செம்ம அருமையா இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளா டேஸ்டியா செஞ்சிடலாங்க. அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்ஸ்ல வாங்கி சாப்பிட்ற மாதிரி இந்த டேஸ்டியான பட்டாணி மசாலா இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பட்டாணி மசால் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் தக்காளி வெங்காயம் வந்து வதக்கி அரைக்கணும். அதுக்காக கடாயில ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரை சேர்த்துனீங்கன்னா ரொம்ப ஃபிளேவர்ஃபுல்லா இருக்குங்க. ரெஸ்டாரண்ட்ஸ்ல எல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பத்துல இருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் உடச்ச முந்திரி சேர்த்திருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்திருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகணும். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிரும். பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் சூடா இருக்கும் போதே நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்க, மசாலா பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு ஸ்மூத்தா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. இருக்கட்டும். நம்ம பட்டாணி மசாலா நான் இன்னைக்கு குக்கர்ல தான் ரெடி பண்ணிக்க போறேன். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஆறு கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமா அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலர்ல வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பொடியெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஒரு ரெண்டு செகண்ட் கலந்து விடுங்க. இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே இருநூறு கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணியை ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். நான் காஞ்ச பட்டாணி யூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டாணியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பதான் நம்ம குக்கர் விசில் விட்டு இறக்கும் போது சரியா இருக்கும். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். அரைக்கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. பால் சேர்க்கறனால ஒரு ரிச்சான கிரீமி ஃபிளேவர் வந்து கிடைக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். கடைசியா ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். சர்க்கரை சேர்த்துறனால இனிமே டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. அதுக்காக தான் சர்க்கரை சேர்த்துறோம். நமக்கு அந்த ரெஸ்டாரண்ட்ஸ்ல எல்லாம் கிடைக்கிற மாதிரி லைட்டா மைல்டான ஒரு ஸ்வீட்னஸும் கிடைக்கும். இப்ப நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு மூணுல இருந்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். பட்டாணி நல்லா வெந்துரும். அவ்வளவுதான். இப்ப பாருங்க, நான் ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். நம்மளோட சூப்பரான பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா சூப்பரா கம கமன்னு செம வாசமா இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்ஸ்ல வாங்கி சாப்பிட்ற மாதிரி இந்த பட்டாணி மசால் சூப்பரா இருக்கும். சப்பாத்தி, பூரி, நான் வெரைட்டியோட, பரோட்டாவோட, புலாவ் வெரைட்டிஸோட, இட்லி தோசை, சாதத்தோட எல்லாத்தோடையும் சூப்பரா செட் ஆகுங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் இது போல ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு சப்பாத்தியோட சர்வ் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருந்தது. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.